என் அன்பு பிள்ளையே, உன் வாழ்க்கையில் உனக்கு இருக்கின்ற அத்தனை செய்வினை கட்டுகளும் அவிழப் போகின்ற நேரம் வந்துவிட்டது. என் தங்கமே, உனக்கு நல்ல நேரம் வந்தால் நிச்சயமாக இந்த அப்பனை நீ கண்டு விடுவாய். என் பிள்ளையே, என்னை கண்டதும் இந்த வாக்கினை உடனடியாக நீ கேட்டுவிட வேண்டும். என் தங்கமே, ஒருவேளை இந்த கருப்பண்ணசாமி சொல்கின்ற வாக்கினை நீ கேட்காமல் செல்வாயானால் உன் வாழ்க்கையில் உன்னை விட்டு அகலப் போகின்ற கெட்ட விஷயங்கள் என்னவென்று என் பிள்ளையே நீ தெரிந்து கொள்ளாமல் போய்விடுவாய். அதனால்தான் இந்த கருப்பண்ணசாமி உனக்கு இன்று இதனை இத்தனை அவசரமாக சொல்ல வந்திருக்கின்றேன். என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கை பல கஷ்டங்களை கண்முன்னாக காண்பித்து விட்டது. எப்படி எல்லாமோ இந்த வாழ்க்கையில் நாம் நன்றாக வாழ்ந்துவிட வேண்டும், நாம் நன்றாக வாழ்ந்து எத்தனையோ சாதனைகளை செய்ய வேண்டும் என்று நீ நினைத்து கொண்டிருந்தாய் அல்லவா? ஆனால் நீ நினைத்தது எல்லாம் போக இப்படிதான் வாழ முடியுமோ என்ற ஒரு சூழ்நிலையை உண்டாக்கிவிட்டதல்லவா? வாழ்க்கையில் மன நிம்மதி இல்லாமல் நீ குழப்பங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறாய் அல்லவா? இந்த எண்ணங்கள் எப்பொழுது உனக்குள் வந்து விட்டது என்பதை சற்று சிந்தித்துப் பார். சில நேரங்களில் வாழ்க்கையில் நடக்கின்ற பிரச்சனைகளை எல்லாம் பார்க்கும் பொழுது, மீண்டும் மீண்டும் சோதனைகள் எல்லாம் வரும் பொழுது, நமக்கு மட்டும் ஏன் இப்படியெல்லாம் நடக்கிறது, இப்படி நடப்பதற்கு என்ன காரணம், நம் வாழ்க்கையை யார்தான் இப்படியெல்லாம் செய்கின்றார்கள், நான் யாருக்கும் கெடுதல் நினைப்பது இல்லையே, எல்லோருக்கும் நல்லது தான் நினைக்கின்றேன், ஆனாலும் எனக்கு நல்லது நடக்கும் என்று பார்த்தால் எனக்கு பிரச்சனைகளுக்கு மேல் பிரச்சனைகள் வந்து கொண்டிருக்கின்றதே, நான் என்ன செய்யப் போகிறேன், எனக்கு துணையாக இரு என் அப்பனே என்று என்னிடம் வேண்டினாய் அல்லவா? எந்த ஒரு விஷயங்களுமே நமக்கு சரியாக முடிவதில்லையே, இதுக்கெல்லாம் என்ன காரணம், எதனால் நமக்கு மட்டும் இப்படியெல்லாம் நடக்கின்றது என்று என் பிள்ளையே நீ வேதனைப்பட்டு குழப்பத்தில் இருக்கின்ற நேரத்தில்தான் உன் அப்பன் கருப்பண்ணசாமி உன்னை தேடி இந்த வாக்கினை கொண்டு வந்திருக்கின்றேன். முதலில் ஒரு விஷயத்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது. உன்னுடைய பிரச்சனைகள் உச்சத்தை தொட்டு கொண்டிருக்கிறது என்றால் உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் தீரப்போகின்றது என்றுதான் அர்த்தம்.
என் பிள்ளையே, வாழ்க்கை உன்னை ஆட்டி படைக்கின்ற அத்தனை சோதனைகளும் உன்னை விட்டு நீங்கப் போகின்றது. அதனால் என் குழந்தையே, இப்பொழுது உனக்கு இருக்கின்ற பயத்தை விட்டு விட்டு வெளியே வந்து அதன் பிறகு உன் அப்பனின் வாக்கினை கேட்க வேண்டும். உனக்கு செய்வினைகளை செய்தவர்கள் உன் அப்பனின் அதிரடி ஆட்டத்தால் இப்பொழுது அந்த செய்வினைகளை அகற்றி விட்டார்கள். உனக்கு ஒரு மிகப்பெரிய உண்மையை சொல்லப் போகிறேன். என் அன்பு பிள்ளையே, செய்வினை கட்டுகளை எல்லாம் அவ்வளவு எளிதாக அவிழ்க்க முடியாது. ஒரு முறை செய்து விட்டார்கள் என்றால் அதை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. அப்படிப்பட்ட அந்த செய்வினை தாக்கியே தீரும். ஆனால் இப்பொழுது உனக்கு இவர்கள் செய்த செய்வினைகள் தானாகவே அவிழ்ந்து விட்டது என்றால் அதற்கு என்ன காரணம் என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உன் வாழ்க்கையில் அப்படி என்ன நடந்தது என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? என் அன்பு பிள்ளையே, சில விஷயங்களை எல்லாம் நீ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு சில விஷயங்களை நீ சற்று ஆழமாகவும் சிந்தித்து உணர வேண்டும். என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, அதற்கு பின்னால் இருக்கின்ற சரியான காரணங்கள் உனக்கு புலப்பட்டு விட்டது என்றால் இந்த வாழ்க்கையில் நீ அடைய நினைக்கின்ற அத்தனையையும் உனக்கு சரியான நேரத்தில் இந்த அப்பன் பெற்று தருவேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. குறிப்பாக இந்த karuppan உன் வாழ்க்கையில் இருப்பதும் உனக்கு நல்ல விஷயங்களை தருவதும் என்றுமே மாறாதது. எப்பொழுதும் என்னை நீ தவிர்த்து விட மாட்டாய். அப்படி இருந்தால் என் அன்பினை முழுமையாக நீ பெற்றுக்கொள்ள முடியுமா? என் அன்பு பிள்ளையே, இன்று உனக்கு செய்வினைகள் அவிழ்கிறது என்றால் செய்தவர்கள் யார், எதற்காக செய்தார்கள் என்பதையும் சொல்லிவிடுகின்றேன். கவனமாக நீ கேட்க வேண்டும். என் அன்பு பிள்ளையே, செய்வினைகள் எல்லாம் செய்ய வேண்டும் என்றால் ஒருவர் நிச்சயமாக அதிக தைரியம் படைத்தவர்களாக இருக்க வேண்டும். அவர்கள் மற்றவர்களிடத்திலே தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் பேசுபவர்களாக இருக்க வேண்டும். அதிக அளவு பணத்தை செலவு செய்பவர்களாக இருக்க வேண்டும். ஆனால் நான் சொல்கின்ற செய்வினை வைத்தவர் உனக்கு எப்படி வைத்தார் தெரியுமா? பணத்தை எல்லாம் அதிகமாக அவர் செலவு செய்யவில்லை. அந்த அளவிற்கு அவர்களுக்கு வசதிகளும் கிடையாது. என் அன்பு பிள்ளையே, அவர்கள் செய்ய நினைத்தது உன்னுடைய குடும்பத்தில் மிகப்பெரிய பிரச்சனை ஒன்றை உன்னுடைய உடன் பிறந்த உறவுகளோடு உனக்கு ஏற்படுத்த முயற்சிகளை செய்ததுதான். பெரிய பெரிய முயற்சிகளை எல்லாம் நீண்ட காலமாக செய்து வந்து இப்பொழுது தோற்றுப்போய் நிற்கின்றார்கள். என் அன்பு பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் அவர்கள் எடுத்த முயற்சி தற்பொழுது தோல்வியுற்று நிற்கிறது. ஆரம்பத்தில் அவர்கள் செய்த செய்வினை சற்று வேலையை காண்பிக்கத்தான் செய்தது. அவர்கள் செய்த வினை என்ன தெரியுமா? உன்னுடைய உடன் பிறந்த உறவோடு தேவையில்லாத விஷயங்களை பற்றி பேசி தேவையில்லாததையெல்லாம் சொல்லி நாம் இந்த வாழ்க்கையை வாழவே கூடாது என்ற நினைக்கிற அளவுக்கு அவர்கள் நமக்குள் பிரச்சனைகளை உருவாக்கி விட்டார்கள். நாம் நம் வாழ்க்கையை முடித்து கொள்ள வேண்டும், இதற்கு பிறகு இந்த உடன் பிறந்த உறவுகளோ வேறு உறவுகளோ வேண்டாம் என்று நினைக்கும் அளவிற்கு அவர்கள் பிரச்சனைகளை உருவாக்கினார்கள். நாம் இங்கிருந்து போவதற்கு காரணம் என் உடன் பிறந்த உறவுதான் என்று சொல்லி எழுதி வைத்துவிட வேண்டும் என்றெல்லாம் நினைக்கின்ற அளவிற்கு இவர்கள் பிரச்சனைகளை உருவாக்கினார்கள். இதை இல்லை என்று சொல்ல முடியாது. என் அன்பு பிள்ளையே, பொதுவாக உடன் பிறந்த உறவுகள் ஆரம்ப காலகட்டத்தில் அதிக அன்போடு தான் இருப்பார்கள். இடைப்பட்ட காலத்தில் சற்று குடும்ப பிரச்சனைகள் எல்லாம் வரும் பொழுது இவர்களுக்குள் அதிக அளவில் சண்டைகளும் சச்சரவுகளும் மனசங்கடங்களும் இருந்து கொண்டிருக்கும். சில காலம் கழித்து மீண்டும் நல்லபடியாக ஒற்றுமையாக வாழ்வார்கள். ஏன் தெரியுமா? வயதாகி கொண்டிருக்கும் போது ஆதரவு யாருமே இருக்க மாட்டார்கள். நம் உடன் பிறந்த உறவுகள்தான் நமக்கு ஆதரவு என்று நாம் எல்லாவற்றையும் உணரும்போது நாம் வேறு யாரிடமும் ஒருபோதும் சென்று நிற்கக்கூடாது என்று சொல்ல வைக்கும். அப்படி இந்த வாழ்க்கையில் சில விஷயங்கள் நம் அனுபவங்களாக வரும்பொழுது நீ நிச்சயமாக உன்னுடைய உடன் பிறந்த உறவுகளை புரிந்து கொள்வாய். என் தங்கமே, உடன் பிறந்த உறவை விட மேலான உறவு யாரும் கிடையாது என்று என் பிள்ளையே நீ அன்போடும் பாசத்தோடும் நீ இருந்து கொண்டிருந்தாய். அப்படி உனக்கு இருந்த வாழ்க்கையில் சில விஷயங்கள் சில சகுனிகளால் நடந்தது. அதையெல்லாம் நீங்கள் இருவருமே புரிந்து கொள்ளவில்லை. உங்கள் இருவரையும் பிரிப்பதற்காக போடப்பட்ட திட்டம் என்பதை அவர்கள் தன் வாய் மூலமாகத்தான் செய்தார்கள். அந்த வினையை அவர்கள் செய்யும் பொழுது உன்னுடைய உடன் பிறந்த உறவு எதையும் யோசிக்காமல் அவர்கள் சொன்னதை அப்படியே நம்பி உன்னோடு சண்டையிட்டார்கள், உன்னோடு வாக்குவாதம் செய்தார்கள். அந்த நேரத்தில் அமைதியாக நன்றாக இருந்த உங்கள் குடும்பத்தில் பெரிய பெரிய பிளவுகள் ஏற்பட்டது, சங்கடங்கள் ஏற்பட்டது. உன்னை பெற்றவர்கள் அத்தனை வேதனை அடைந்தார்கள். ஆனால் என் பிள்ளையே, அது இப்பொழுது புரிந்துவிட்டது. ஏனென்றால் உனக்கு செய்வினைகளை செய்தவர்கள் எதற்காக செய்தார்கள் என்பது இப்பொழுது உனக்கு தெரிந்துவிட்டதல்லவா?
உன்னுடைய உடன் பிறந்த உறவுக்கு அது இப்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக தெரிய தொடங்கிவிட்டது. அவர்களும் மனதிற்குள் இப்பொழுது வருந்த தொடங்கிவிட்டார்கள். நம் உடன் பிறந்த உறவோடு நாம் நிம்மதியாக இருக்கக்கூடாது என்பதற்காக இவர்கள் செய்த சதிதான் இத்தனை பிரச்சனைகளையும் என்பதையெல்லாம் என் பிள்ளையே நீ புரிந்து கொண்டாயல்லவா? அதனால் இப்பொழுது உன் குடும்பத்தில் எல்லா பிரச்சனைகளும் கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகி கொண்டிருக்கின்றது. குடும்பத்தில் சுபகாரியம் நடக்கும் பொழுது இந்த பிரச்சனைகள் அனைத்துமே முடிவுக்கு வரும் என்பதை நீ மறந்து விடாதே. இப்பொழுது உன்னுடைய உடன் பிறந்த உறவும் நீயும் அத்தனை அன்போடு இருக்கின்றீர்கள். என் பிள்ளையே, அவர்கள் செய்த செய்வினை கட்டுகள் உங்களுடைய அன்பினால் முறியடிக்கப்பட்டது. இது உனக்கு மட்டுமல்ல, உன் குடும்பத்தை சார்ந்த எல்லோருக்கும் மன மகிழ்ச்சியை உண்டாக்கப் போகிறது என்பதை நீ உணர வேண்டும். எங்கே பெற்றோர்கள் தன்னுடைய பிள்ளைகள் எல்லோரும் ஒற்றுமையாக இல்லாமல் போய்விடுவார்களோ என்று அவர்களுக்குள் ஒரு பயம் இருந்தது. இப்பொழுது அந்த பயமானது கொஞ்சம் கொஞ்சமாக மறைய தொடங்கிவிட்டது. எல்லோரும் ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்றுதான் நினைப்பார்கள். எந்த ஒரு சூழ்நிலையிலும் உடன் பிறந்தவர்கள் ஒருவரை ஒருவர் பிரிந்துவிடக்கூடாது என்றுதான் நினைப்பார்கள். எப்பேற்பட்ட கஷ்டங்களாக இருந்தாலும் நமக்கு சந்தோஷமாக இருக்க இவர்கள் வேறு எதையும் செய்ய வேண்டியது இல்லை. உடன் பிறந்த உறவுகள் ஒருவரை ஒருவர் விட்டு கொடுக்காமல் சந்தோஷமாக இருந்தாலே போதும் என்றுதான் அவர்கள் நினைக்கின்றார்கள். அப்படி அவர்கள் நினைக்கின்ற இந்த நேரத்தில்தான் என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் நீ சற்று மனது தேறி இருக்கின்றாய். இதற்கு மேலும் இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு தவறுகளையும் நம் உடன் பிறந்த உறவுகளோடு பெறுகின்ற அளவிற்கு நீ செய்யக்கூடாது. ஒருவருக்கொருவர் துணை நிற்க வேண்டும் என்பதை நீ புரிந்து கொண்டாயல்லவா? என் அன்பு பிள்ளையே, சில காலங்கள் நமக்குள் சண்டைகள் இருக்கலாம். நம் உடன் பிறந்த உறவு சரியில்லை என்று கூட நினைக்கலாம். ஆனால் நிச்சயமாக ஒரு நாள் உனக்கு உடன் பிறந்தவர்களை தவிர வேறு யாரும் உதவ மாட்டார்கள் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். சில உடன் பிறந்த உறவுகளுக்கு மட்டும்தான் இந்த கருப்பண்ண சாமி சொல்கின்ற வாக்கானது பொருந்தும். இந்த பூமியில் இருக்கின்ற எல்லா உடன் பிறந்த உறவுகளுக்கும் இந்த வாக்கானது பொருந்தாது என்பதை நீ மனதில் வைத்து கொள்ள வேண்டும். என் அன்பு பிள்ளையே, நான் ஏன் இப்படி சொல்கிறேன் என்றால், சில உடன் பிறந்த உறவுகள் எல்லாரும் பணத்திற்காக எதையும் செய்ய துணிகின்றார்கள். அவர்களை பற்றியெல்லாம் இந்த கருப்பண்ணசாமி சொல்ல வரவில்லை.
பெற்றோர்களுடைய வளர்ப்பினால் எந்த குழந்தைகள் ஒற்றுமையாக இருந்து இடையில் மனசங்கடங்கள் காரணமாக பிரிந்திருக்கிறார்களோ அந்த உடன் பிறந்தவர்களுக்கு என்னுடைய வாக்கானது பொருந்தும் என்பதை நீ நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். தங்கமே, உண்மையான அன்பிற்கு அடிபணிந்தவர்கள், உண்மையான அன்போடு உன்னை பார்க்கின்றவர்கள் என்று இது போன்றவர்களை பற்றித்தான் உன் அப்பன் நான் சொல்கின்றேன். என் பிள்ளையே, அன்போடும் பாசத்தோடும் இருப்பவர்களைத்தானே இப்படிப்பட்டவர்கள் எல்லாம் பிரிக்க நினைக்கின்றார்கள். அதனால் என் பிள்ளையே, இந்த செய்வினை கட்டுகள் எல்லாம் உன் வாழ்க்கையில் அவிழ்ந்து விட்டது. இனியாவது அடுத்தவர்களின் சுயநல வார்த்தைகளுக்கு மதிப்பு கொடுக்காமல் உன் குடும்பத்தோடு ஒற்றுமையோடு வாழ்ந்தால் உனக்கு இருக்கின்ற கஷ்டங்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக உன்னை விட்டு நீங்கிவிடும். என் அன்பு பிள்ளையே, இந்த கருப்பண்ணசாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.